வணக்கம். இன்னைக்கு நாம இந்த எதிர்மறை எண்ணங்கள் இருக்குல்ல, அதோட சுழற்சியை எப்படி உடைக்கிறது, எப்படி அதை கட்டுப்படுத்துறதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய சவாலா இருக்குன்னு தெரியுது. உங்க மனசுல வர்ற அந்த கஷ்டமான நெகட்டிவ் எண்ணங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஒரு தெளிவான பிராக்டிக்கலான வழிகாட்டுதல் கொடுக்கணும்னு தான் இந்த உரையாடல். அதாவது ஒரு மீட்டிங்குக்கு அப்புறம் ஒரு மாதிரி சங்கடமா உணர்ந்ததா இருக்கலாம், இல்ல நண்பர்களோட ஏதோ ஒரு கசப்பான அனுபவம், அதையே திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கானதுதான். சரி, விஷயத்துக்கு வருவோம். முதல் பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. நீங்க வேற, உங்க எண்ணங்கள் வேற. நீங்க உங்க எண்ணங்கள் கிடையாது.
ஆமா, இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆழமான கருத்து. உங்க எண்ணங்கள் வெறும் சத்தம் மாதிரி, அது உண்மை கிடையாது, வந்துட்டு போற மேகம் மாதிரி.
சரி சரி.
அதனால அதை கவனிக்கணும். ஆனா அது உங்களை ஆட்டி படைக்க விடக்கூடாது. அதுக்கு வேணா ஒரு பேர் கொடுங்க, ஆனா அதுக்கு உங்க சக்தியை கொடுக்காதீங்க.
ம் விழிப்புணர்வு தான் முக்கியம்னு சொல்றீங்க.
அதேதான், விழிப்புணர்வு. நீங்க ஒரு எண்ணத்தை சும்மா கவனிக்க ஆரம்பிக்கும் போதே அதோட பிடி கொஞ்சம் தளரும். இது சும்மா சொல்றதில்ல, நரம்பியல் விஞ்ஞானம் கூட இதைத்தான் சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒரு உணர்ச்சிக்கோ எண்ணத்துக்கோ நீங்க பேர் வைக்கும்போது மூளையோட முன்பகுதி, அந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ், அதை ஆக்டிவேட் ஆகி அமிக்டாலான்னு சொல்ற அந்த எமோஷனல் சென்டரை கொஞ்சம் அமைதிப்படுத்தும்.
ம் அந்த பயம் பதட்டம் வர்ற இடம், அத
அதேதான், நம்மளோட அலாரம் சிஸ்டம் மாதிரி அது கொஞ்சம் அமைதியாகிடும். அந்த எதிர்மறை எண்ணங்களை ஒரு பாப்அப் விளம்பரம் மாதிரி நினைச்சுக்கோங்க.
கம்ப்யூட்டர்ல வர்ற மாதிரி.
ஆமா, எரிச்சலா இருக்கும், ஆனா தற்காலிகம்தான். அதுக்கு பெரிய அர்த்தம் இல்ல. ஒரு சின்ன பயிற்சி கூட இருக்கு. அடுத்த தடவை ஒரு கஷ்டமான எண்ணம் வரும்போது மனசுக்குள்ளேயே, ஓ, இப்போ எனக்கு இந்த விஷயம் பத்தி ஒரு நெகட்டிவ் எண்ணம் வருது அப்படின்னு சொல்லி பாருங்க.
ஆ, நான் ஒரு நெகட்டிவ் ஆளுன்னு நினைக்காம எனக்கு ஒரு நெகட்டிவ் எண்ணம் வருதுன்னு சொல்றது.
கரெக்ட். இது அந்த எண்ணத்திலிருந்து உங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கும், உங்க கையில கண்ட்ரோலை கொடுக்கும்.
இது ரொம்ப முக்கியம். சரி, கவனிச்சாச்சு. அடுத்து என்ன?
ம் அடுத்து அந்த எண்ணங்களை சவால் செய்யணும், கேள்வி கேட்கணும்.
கேள்வி கேட்கணுமா? எப்படி?
நீங்க விழிப்பா இருக்கும்போது, இந்த எண்ணம் நிஜமா? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இல்ல இது வெறும் பயம்தானா அப்படின்னு கேட்கணும்.
சரிதான், நம்ம எண்ணங்கள் எப்போதுமே கரெக்டா இருக்காதுல்ல.
நிச்சயமா. அதுவும் இந்த எதிர்மறை எண்ணங்கள் சந்தேகமா இருந்தா கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க.
ஓகே, உள்ளுக்குள்ள ஒரு வக்கீல் மாதிரி, இதுக்கு என்ன சாட்சி, இதுக்கு எதிரா என்ன சாட்சி, இப்படி கேட்கணுமா?
அதேதான், சரியா சொன்னீங்க. நாம கேள்வி கேட்காம அப்படியே ஏத்துக்கிட்டா தான் அதுக்கு பலம் ஜாஸ்தி ஆகும்.
ஒரு பயிற்சி மாதிரி செய்யலாமா?
கண்டிப்பா. தினமும் ராத்திரி படுக்கும்போது அன்னைக்கு வந்த ஒரு எதிர்மறை எண்ணத்தை எழுதுங்க. அதுக்கு ஆதரவா என்ன ஆதாரம் இருக்கு, எதிரா என்ன இருக்குன்னு எழுதுங்க.
அப்புறம்
அப்புறம் அதே கொஞ்சம் மாத்தி உங்களுக்கு தெம்பு கொடுக்கற மாதிரி ஒரு பாசிட்டிவான அல்லது சமநிலையான வாக்கியமா எழுதி வச்சுக்கோங்க.
நல்ல ஐடியா. சவால் செஞ்சாச்சு. அடுத்து
மூணாவது படி மறுசீரமைப்பு, ரீஃப்ரேம் பண்றது.
ரீஃப்ரேம் பண்றதா அப்படின்னா?
அதாவது ஒரு விஷயத்தை பார்க்கிற கோணத்தை மாத்துறது. வெயின் டயர் சொன்ன மாதிரி நாம விஷயங்களை பார்க்கிற விதத்தை மாத்தும் போது நாம பார்க்கிற விஷயங்களே மாறிடுது.
ஓ, உதாரணமா?
இப்போ டிராஃபிக்ல மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எரிச்சல் படுறதுக்கு பதிலா, சரி லேட் ஆனாலும் பரவாயில்ல, சேஃபா இருக்கேன், ஒரு பாட்டு கேட்க டைம் கிடைச்சதுன்னு கொஞ்சம் நியூட்ரலா இல்ல பாசிட்டிவா பார்க்க முயற்சி செய்யலாம்.
ம் சரிதான். அந்த மறுசீரமைப்பு ஜாடி ஐடியா கூட நல்லா இருந்துச்சு.
ஆமா, தினமும் ஒரு நெகட்டிவ் விஷயத்தை எழுதி அதை வேற மாதிரி எப்படி பார்க்கலான்னு மாத்தி எழுதி ஜாடியில போடுறது.
கொஞ்ச நாள்ல நம்ம மைண்ட் செட்டே மாறும் இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு நல்ல பயிற்சி. அடுத்து நாலாவது படி, நினைவாற்றல், மைண்ட்ஃபுல்னஸ், தியானம்.
ஓ, மெடிடேஷன்.
ஆமா, இது எண்ணங்களை நிறுத்துறது பத்தி இல்ல. எண்ணங்கள் வரும் போகும், ஆனா அது கூட இழுத்துட்டு போகாம நிகழ்காலத்துல கவனம் செலுத்துறது.
மூச்சுல கவனம் செலுத்துறது மாதிரி.
கரெக்ட். அது ஒரு சிம்பிள் வழி. உங்க மூச்சு தான் உங்க நங்கூரம் மாதிரி. மெதுவா ஆழமா மூச்சு விட்டாலே பதட்டம் குறையும், மனசு அமைதியாகும்.
வேகமா போற காரை விட மெதுவா போற காரை கண்ட்ரோல் பண்றது ஈஸி மாதிரி.
உங்களை சமாளிக்கிறது கொஞ்சம் சுலபம். தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க மூச்சை கவனிச்சு பாருங்க. சரி, இது இல்லாம இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, சுருக்கமா பார்க்கலாம். அஞ்சாவது, உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கிற விஷயங்கள்ல ஈடுபடுறது.
ஹாபிஸ் மாதிரி.
ஆமா, உங்களுக்கு பிடிச்சதை செய்யறது. இது சும்மா டைம் பாஸ் இல்ல, மன ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது.
ஆறாவது, உடம்ப பாத்துக்கிறது இல்லையா?
ரொம்ப சரி. உடற்பயிற்சி, நல்ல தூக்கம், போதுமான தண்ணி குடிக்கிறது, இது எல்லாமே உங்க மூடு, மூளை செயல்பாடு எல்லாத்தையும் நல்லா வைக்கும்.
அந்த ஜென் குரு சொன்ன மாதிரி, பசிக்கும் போது சாப்பிடு, சோர்வா இருந்தா தூங்கு. பேசிக்ஸ சரியா செய்யணும்.
ஆமா, அடிப்படை தேவைகள்.
கடைசியா ஏழாவது படி, இந்த நெகட்டிவ் விஷயங்கள் நம்மள வந்து சேர்றத கட்டுப்படுத்துறது.
ஆ, இப்ப இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இது ரொம்ப முக்கியம். செய்திகள், சோஷியல் மீடியா.
ஆமா, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு. நாம தான் எதை உள்ள எடுத்துக்கிறோம்னு கவனமா இருக்கணும்.
செய்திகள் பார்க்கறதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கலாம். சோஷியல் மீடியால நெகட்டிவா போடுற அக்கவுண்ட்ஸை மியூட் பண்ணிடலாம். நமக்கு உத்வேகம் தர்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம்.
சரிதான். அந்த ஜென் குருவோட இன்னொரு வாசகம் சொன்னீங்களே, யதார்த்தத்தோட வாதிடுறது இல்லைன்னு.
ஆமா, நான் யதார்த்தத்துடன் வாதிடுவதில்லை. நடக்கிறதை ஏத்துக்கிட்டு அதை எப்படி சரி செய்யலாம், இல்ல எப்படி கையாளலாம்னு யோசிக்கும்போது தீர்வு நம்ம கையில இருக்கிற மாதிரி தோணும். தேவையில்லாத நெகட்டிவ் நியூஸ் பார்க்கறத குறைச்சா இதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஆக இந்த ஏழு படிகளும், அதாவது கவனிக்கிறது, கேள்வி கேட்கறது, மாத்தி யோசிக்கிறது, மைண்ட்ஃபுல்னஸ், சந்தோஷமான செயல்கள், உடம்ப பாத்துக்கிறது, அப்புறம் இந்த நெகட்டிவ் விஷயங்களை குறைக்கிறது, இது எல்லாம் சேர்ந்த ஒரு ப்ராசஸ்.
ஒன்னோட ஒன்னு தொடர்புள்ளது. ஆமா, எண்ணங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும், அது இயல்பு. ஆனா இந்த பயிற்சிகள் மூலமா நீங்க அதோட கட்டுப்பாட்டுல போகாம உங்க மனச உங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வர முடியும்.
இது ஒரு தனிப்பட்ட மனப்பயணம். சரி, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நாம தனிப்பட்ட முறையில நம்ம எண்ணங்களை இப்படி நிர்வகிக்கிறோம் இல்லையா?
ம்.
அதே மாதிரி ஒரு சமூகமா நாம பிரச்சனைகளுக்கு வெறும் எதிர்வினை ஆற்றாம கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா நம்பிக்கை தர்ற மாதிரி விஷயங்கள்ல கவனம் செலுத்தினா அது நம்ம எல்லாரோட அனுபவத்தையும் எப்படி மாத்தும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.